இன்னைக்கே வீடியோ எடுக்க தொடங்குச்சு. நம்மள இன்னைக்கும் திருப்பி எவனோ விலை கேட்டுட்டான் போல இருக்கு. இவன் இன்னைக்கு என்ன ரேட்டு கேட்க போறான்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கின்னி கோழி விலை கொடுக்கலான்னு தான் இருக்கோம். இது சும்மா சும்மா நீங்கள் கேட்டு எல்லாம் போர் அடிச்சிருக்க வேண்டியதான். ஆனாலும் வேறு வழி இல்லை, எனக்கு கண்டிப்பாக கொடுத்துடலான்னு இருக்கோம். கடையிலேயே கொண்டு கொடுத்துடலான்னு இருக்கோம். நான் கின்னி கோழிக்கு ரொம்ப நான் விலையெல்லாம் கேட்கல, ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா அவ்வளோ தான் கேட்கேன். ஆனால் என்ன எல்லோரும் கொண்டு வர்றதுன்னு சொல்லாங்க. இதை பற்றி நம்ம நிறைய தடவை விலை கொடுக்கணும்னு போட்டிருக்கோம். ஆனால் இதுவரை விலைக்கு போகல. அதை பற்றி நம்ம என்னென்னு பார்க்கலாம்.
இவனை யாரும் நம்பாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவன் வந்து ஐநூறு அறுநூறுவாய்க்கு நிறைய வந்து விலை கேட்டாச்சுன்னா இவன் அடுத்த சொல்லுவான் ஆயிரம் ரூபாய்க்கு போவோம், அதனால நீங்கள் ஆயிரம் ரூபாய் தாங்கன்னு சொல்லுவான். அதனால இப்போ நான் விலை கொடுக்கல, ரேட்டு கூடுதல்னு சொல்லிட்டு அவங்க போயிடறாங்க. அடுத்தது சொல்லுவான் நானூறுரூவாய் கொடுக்குன்னு சொல்லுவான் எங்களே. அடுத்தது கேட்டால் சொல்லுவான் ஆயிரம் ரூபாய் ஜோடி ஆயிரம் ரூபான்னு சொல்லுவான். ஒன்று கேட்டால் ஒன்று ஐநூறுரூவான்னு சொல்லுவான். அவங்க ஐநூறுரூவான்னு சொன்னால் ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லுவான். இப்படிலாம் நடந்தனா
இதெல்லாம் பிஸ்னஸ் ஸ்நாக். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சுத்தமாக புரியாது. ஏன்னா நம்ம வந்து ஒருத்தர் கேட்கக்கூடிய ரேட்டுக்கு நம்ம கொடுத்தாச்சுன்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் நஷ்டம் ஆன மாதிரி இருக்கும். அதனால கேட்கறதோட எப்பவுமே கூடுதலாக தான் கேட்கணும்.
அப்படி கேட்கவங்களுக்கும் ஒருத்தனும் கொடுக்க மாட்டோம். ரேட்டை கூட்டி கூட்டி சொல்லுவோம். ஆனால் எங்களுக்கு இறையும் போட மாட்டோம், ஒன்றும் போட மாட்டான். எடுத்து எவனோ வாங்கிட்டு போய் எங்களுக்கு கறி வச்சாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாச்சுன்னா எவனோ வாங்கிட்டும் போக விட மாட்டான். இவன் எதுக்கு போகிற விலை கொடுக்கும் விலை கொடுக்குன்னு சொல்றானே ஒன்றுமே தெரியல. கடைசி வரை இவன்ட்ட யாரும் வந்து எங்களையெல்லாம் விலைக்கு வாங்காதுங்க, அவன் தரைய மாட்டான்.
இவங்களுக்கு இந்த குழப்பம் இருக்குன்னா பிறகு யார் வந்து விலைக்கு வாங்க, இவங்களே எல்லாரும் போட்டு கொடுத்துருவாங்க போல இருக்குது. அதான் பிரச்சனையாக இருக்குது. வேணும்னு கண்டிப்பாக கமெண்ட்.